Vallavan உங்களில் ஒருவன்.
பாகிஸ்தான்ல கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்குது. மீண்டும் பிரதமர் ஆயிட்டாரு ஷபாஸ் ஷெரீப். ஸோ இன்னைக்கு இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாகிஸ்தானுடைய கூட்டணி ஆட்சி, மீண்டும் பிரதமராக இருக்கக்கூடிய ஷபாஸ் ஷெரீப், இம்ரான் கானுடைய கட்சி, இம்ரான் கானுடைய நிலைமை என்ன, இதெல்லாம் பற்றி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியை பாருங்க.
Vallavan உங்களில் ஒருவன்.
பாகிஸ்தான் நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் அங்கு கூட்டணி ஆட்சி நடைபெற இருக்குது. கூட்டணி ஆட்சி அமைச்சிட்டாங்க. நவாஸ் ஷெரீப் மற்றும் பிலாவல் பூட்டோவின் கட்சி கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இதில் மறுபடியும் ஷபாஸ் ஷெரீப் பதவி ஏற்க இருந்தார், பதவியும் ஏற்றுக்கொண்டாரு. இதனால முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் ஒரு சில வருத்தங்கள் அடைஞ்சதா தகவல் வெளியா இருக்கு. பாகிஸ்தான் பொருளாதாரத்தை நெருக்கடியில சிக்கி தவிச்சுது. இதற்கிடையே தான் கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. பாகிஸ்தானில் மொத்தம் 336 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இதில் 60 இடங்கள் பெண்களுக்காகவும் 10 இடங்கள் சிறுபான்மை மக்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டு இருந்துச்சு. இதனால இந்த 70 தொகுதிகளை தவிர்த்து 266 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்துச்சு. இதுல ஒரு தொகுதியோட வேட்பாளர் இறந்துட்டதால 265 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்துச்சு. இதுல 133 தொகுதிகளை வெல்லணும். அது மட்டும் இல்லாம இட ஒதுக்கீடு தொகுதியை சேர்த்து பார்த்தா மொத்தம் 169 தொகுதிகளில் வெற்றி பெற்றாதான் தனித்து ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படின்றது தான் அங்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சரி, இந்த நேரத்துல தான் சிறையில் இருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியின் சின்னம் முடக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இம்ரான் கான் போட்டியிட அனுமதிக்கவும் படலை. இதனையடுத்து அவர் சார்பில் வேட்பாளர்கள் அங்கங்கே சுயேட்சையா போட்டிட்டாங்க. அதே போல முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ், முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோவின் மகன் பிலாவல் பூட்டோ சர்தாரியின் பிபிபி கட்சிகளிடையே கடும் போட்டி நடந்துட்டு இருந்துச்சு. கடந்த நேரத்திலாம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பயங்கரமாக சூடு பிடிச்சது. அதாவது உலகமே உற்று நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட்டு எண்ணிக்கை விறுவிறுப்பாக தொடங்குச்சு. இதில் பெரிய குழப்பங்கள், மோசடி புகார்கள் இதெல்லாமும் இருந்துச்சு. இதனால் ஓட்டு எண்ணிக்கை என்பது 4 நாளாக தொடர்ந்து நடந்துகிட்டே வந்துச்சு. இறுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஓட்டு எண்ணிக்கையும் நிறைவடைந்துச்சு. இதில் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் பிடிஐ கட்சி ஆதரவு பெற்ற வேட்பாளர்கள் அதிக இடங்களில், எதிர்பார்க்காத இடங்களில் வெற்றி பெற்றாங்க. இம்ரான் கானின் ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் 93 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க.
முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் PML கட்சி வந்து 75 தொகுதியில வெற்றி பெற்றாங்க. பிலாவல் பூட்டோவின் PPP கட்சி வந்து 54 தொகுதியில வெற்றி பெற்றாங்க. இது தவிர கராச்சி அடிப்படையாக கொண்டு செயல்படும் இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்த உருது மொழி பேசும் மக்களின் முட்டாஹிதா குவாமி இயக்கம் வந்து 17 தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. இது தவிர மற்ற தொகுதிகளும் சுயேட்சைகள் வென்றிருக்கிறாங்க. இருந்தாலும் பாகிஸ்தான்ல யாருக்கு ஆட்சி அமைக்க தேவையான அளவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்றது தான் உண்மையும் கூட. இதனால நவாஸ் ஷெரீப் கூட்டணி ஆட்சி அமைக்க முடிவு செஞ்சிருக்கிறாரு. பிலாவல் பூட்டோவின் கட்சி வெற்றி பெற்ற சுயேட்சை வேட்பாளர்களோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சியை அமைக்க இவங்க திட்டமிட்டிருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு வந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நவாஸ் ஷெரீப் மற்றும் பிலாவல் பூட்டோவின் கட்சியினரிடையே கூட்டணி உடன்பாடு அவங்களுக்கு ஏற்பட்டது. அது அப்படியே தொடர்ந்துட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி ஆட்சியை வந்து நம்ம நடத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கும் வந்துட்டாங்க. நவாஸ் ஷெரீப் கட்சி, பிலாவல் பூட்டோ கட்சி இணைந்து கூட்டணி ஆட்சி அமைச்சிட்டாங்க. மறுபடியும் பிரதமரா PML கட்சியின் தலைவரா ஷபாஸ் ஷெரீப் பொறுப்பேற்றுட்டாரு. அதே போல பாத்தீங்கன்னா PPP கட்சியின் துணைத் தலைவரா ஆசிப் ஜர்தாரி நாட்டின் ஜனாதிபதியா மீண்டும் பொறுப்பேற்றுட்டாரு. நாட்டுல ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை எங்க கூட்டணிக்கு இருக்கு, இதனால நாங்க இணைஞ்சு கூட்டணி ஆட்சி அமைச்சிட்டோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் இதனால வந்து ரொம்ப வந்து கவலை அடைஞ்சிட்டாரு. ஸோ இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்கு, தொடர்ந்து நான் அதை பத்தியும் சொல்றேன். ஊழல் புகார்ல அவர் வந்து இப்ப சிறையில இருக்கிறாரு. அவரோட ஆதரவு வேட்பாளர்கள் அதிக இடங்கள்ல வென்றாலும் கூட அவங்கள ஒருங்கிணைச்சு கூட்டணி ஆட்சி அமைக்க முடியலையே அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு வருத்தத்தை அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு புறம் பாகிஸ்தான்ல மீண்டும் பிரதமராகும் ஷபாஸ் ஷெரீப் வந்து சந்தோஷம் அடைஞ்சாலும் கூட மறுபுறம் இப்படி ஒரு கவலையான ஒரு விஷயமும் நடந்திருக்கு. பாகிஸ்தான்ல கடந்த முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமைத்து இம்ரான்கான் பிரதமரானார். அதுக்கப்புறம் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புல அவர் ஆட்சி கவிழ்க்கப்பட்டுச்சு. இம்ரான்கான் பிரதமர் பதவியை இழந்தாரு. இதனால PMLN கட்சி கூட்டணி ஆட்சி அமைச்சாங்க. அதுல பிரதமராக தான் ஷபாஸ் ஷெரீப் தேர்வானாரு. இந்த ஷபாஸ் ஷெரீப் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் சகோதரர் அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம். நிறைய பேருக்கு தெரிஞ்சு இருக்குது, ஒரு சிலர் வந்து தெரியலன்னு கூட சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்க போறோம். நமது நாட்டுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய அரசியல் என்பது எப்படிப்பட்டதுன்னா எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஒரு சில நாடுகளுக்கு ஒரு சில நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளாக வித்தியாசமாக இருக்கும், அரசியலும் வித்தியாசமாக இருக்கும். அதுலேயும் ரொம்ப வித்தியாசமான அரசியல் அமைப்பு கொண்ட ஒரு நாடு தான் பாகிஸ்தான். ஏன்னா எப்போ அங்கே ஜனநாயக ஆட்சி நடக்கும், எப்போ இராணுவ ஆட்சி நடக்குன்றதே தெரியாத ஒரு நாடு பாகிஸ்தான். காரணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அல்ல, சர்வதேசத்தினுடைய தலையீடு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த நாட்டில் யார் ஆட்சி அமைக்கணும் அந்த மாதிரியான சூழ்ச்சிகளை பண்ணுவாங்க. இப்போ நடந்திருக்கக்கூடிய விஷயமும் கூட இதுதான். 2024 பொது தேர்தலில் பாகிஸ்தானில் நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் கூட்டணி ஆட்சியும் ஷபாஸ் ஷெரீப் அமைச்சிட்டாங்க. சரி, இதுக்கு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு பாகிஸ்தானை நம்ம போய் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இதுக்கு முன்னாடி ஆட்சி அமைச்சவங்க யார், என்ன ஏதுன்றதை கொஞ்சம் முன்னாடி போய் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தேர்தலில் பாகிஸ்தானில் மிக முக்கிய தலைவராக ஒருத்தரை பார்க்கப்பட்டது வந்து இம்ரான் கான் தான். அவர் ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரராக இருந்தார், அது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பின் நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த அரசியல் தலைவராக பாகிஸ்தானில் உருவெடுத்தவர் மட்டுமல்ல, ஐநா சபையிலேயே எந்த ஒரு முஸ்லீம் தலைவர்களும் பேசாத அளவிற்கு மிக தைரியமா மிக துல்லியமான உரையை ஆற்றி பிரபலம் பெற்றவர் தான் நம்ம இம்ரான் கான் என்பதும் நம்மள நிறைய பேர் தெரிஞ்சிருப்போம். அவருடைய விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அவர் மேலே ஒரு மனஸ்தாபங்கள்லாம் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீனாவில் இருக்கக்கூடிய உய்குஸ் முஸ்லீம்களின் விவகாரத்தில் இவர் அமைதி காத்தாரு, பொருளாதார நிதி நெருக்கடி நேரத்துலலாம் இவருடைய செயல்பாடு சரியா இல்லை இப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள் அவர் மேலே வந்துட்டே இருந்துச்சு. அதுதான் அவருடைய இந்த நிலைமைக்கும் கூட காரணம் அப்படின்ட்டு அவரோட ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, அவர் சிறைபிடிக்கப்பட்டது, இதெல்லாம் ஒரு காரணமாக பார்க்கப்படுது. ஆனால் அதையும் தவிர்த்து இலங்கை முஸ்லீம்களின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சர்வதேச பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மிக துல்லியமாக கையாண்ட ஒரு தலைவராக இம்ரான் கான் அறியப்பட்டிருக்கிறாரு. இப்படி இருக்கிற நேரத்துல தான் இம்ரான் கான் கைது செய்யப்படுறாரு. இந்த நேரத்திலும் பார்த்து தான் இவங்க தேதியும் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் தேதி அறிவித்த பிறகு என்னன்னு பார்த்தீங்க, இம்ரான் கான் சிறையில் இருக்கிறாரு, அவரால் வெளிவர முடியாது. அவருடைய கட்சி வந்து முடக்கப்பட்டுச்சு, அவருடைய கட்சி சின்னம் வந்து முடக்கப்பட்டுடுச்சு. ஆனாலும் கூட பாருங்களேன், எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அவர் சார்பாக அங்கங்கே பார்த்தீங்கன்னா சுயேட்ச வேட்பாளர்கள் வந்து இறங்கியிருக்கிறாங்க. இம்ரான் கானுடைய சார்பா சுயேட்சை வேட்பாளர்கள் அங்கங்கே இறங்கியிருக்கிறாங்க. இதுல நிறைய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இந்த தொழில்நுட்பங்கள் மூலமா தான் நிறைய விஷயங்கள் வந்து அங்க நடந்திருக்குது. தொழில்நுட்பத்துல அவருடைய குரல்ல ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இம்ரான் கான் பேச முடியாது, ஏன்னா அவர் ஜெயிலில் இருக்கிறார் இல்லையா. ஆனால் வந்து அவர் வந்து வக்கீல் வந்து பார்க்க போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். ஸோ வக்கீல் கிட்ட ஒரு சில விஷயங்களை அவர் சொல்லி அனுப்புவார். அப்படி அவர் சொல்லி அனுப்புகிற விஷயத்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு மாதிரி எடுத்து அவருடைய வாய்ஸு அப்படி எடுத்து அதை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக அவரோட வாய்ஸ் மூலமாக அதை செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அவர் வந்து பேசலை, ஆனால் அந்த செய்தி ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக வந்து வெளிப்பட்டிருக்கு. அந்த செய்தியில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லண்டனுடைய சூழ்ச்சி தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். இந்த செய்தியை தான் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. யூகே சம்பந்தப்பட்ட சூழ்ச்சி ஒன்று நடந்திருக்கு, அது இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்றது தான் அவர் சொன்ன கருத்து. இதில் இந்த யூகே சூழ்ச்சி என்ன, யூகே சூட்சமம் இதில் எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமும் கூட. பாகிஸ்தானில் பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அரசியலில் ஆதிக்கம் செலுத்துவதில் அமெரிக்காவை மிஞ்சி பிரித்தானியா ஆதிக்கம் செலுத்திட்டு வருதாம். கடந்த பல ஆண்டுகளாகவே அங்கே அவங்களுடைய தலையீடோட தான் ஆட்சி அமைச்சிட்டு வருதான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போட்டியாளராக, மிக முக்கியமான போட்டியாளராக இருந்தவர் வந்து நவாஸ் ஷெரீப். இம்ரான்கான், நவாஸ் ஷெரீப் இவங்களுக்குள்ளதான் அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்போசிட் ஒரு எதிர்கட்சி அப்படின்றது இவங்களுக்குள்ளதான் அமைஞ்சுது. இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், அவர் முன்னாள் பிரதமராக இருந்தார். அவர் பிரதமராக இருக்கும்போது பல ஊழல் குற்றச்சாட்டுகளை சிறையில் இருக்கும்போது மருத்துவத்துக்காக மருத்துவன்ற பேரில் அவர் நாட்டை விட்டு வெளியேறினார் நவாஸ் ஷெரீப். அதுவும் தெரியும். அவர் இந்த எலெக்ஷனில் தான் இங்கே திரும்பி வந்தார், அதுவும் தெரியும். இந்த லண்டன் சூழ்ச்சிக்கு பின்னாடி இருக்கிறது இவர் தான். இவர் தான் மறுபடியும் பிரதமராக கொண்டு வரணும் அப்படின்றது தான் லண்டன் தலைமையிடமாக கொண்டுள்ள பிரித்தானியாவோட ஆசையும் கூட. இப்படியா இருக்கும்போது தான் பிரதமராக இருக்கும்போது இம்ரான்கானுடைய ஆட்சி வந்து கவிழ்க்கப்பட்டிருக்கு. அவருடைய எம்பிக்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறாங்க. பின் நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாருன்றதை கைதாகிறதுக்கு முன்னாடியே இம்ரான்கான் போட்டு உடைச்சதுக்கு அப்புறம் அது மிகப்பெரிய போராட்டமாக முடிஞ்சுது. போராட்டத்தின் போது இவர் தரப்புல நிறைய பொது சொத்துக்கள் சூறையாடப்பட்டதா வழக்குகள் தொடரப்பட்டது. வழக்கு மேல வழக்கு இவர் மேல போடப்பட்டு கிட்டத்தட்ட 14 வழக்குல இருந்து இவர் பிணை கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட மறுபடியும் அவர் சிறையிலே தான் இருக்கிறாரு. மற்ற பெண்டிங் வழக்குகளா இருக்கு, அதனால வந்து அவர் சிறையில தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆச்சு. இப்படி பல செய்திகள் இதுக்கு பின்னாடி இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் யார் ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படின்றத அங்க இருக்கக்கூடிய மக்கள் தீர்மானித்தாலும் கூட யாரு அங்க உட்கார வைக்கணும், போஸ்டிங்ல சீட்ல யாரை உட்கார வைக்கணுன்றத பிரித்தானியா தீர்மானிக்குது. அதுதான் அவர் சொல்லக்கூடிய அந்த லண்டன் சூழ்ச்சி அப்படின்றது. திட்டமிடப்பட்டு அவர் சூழ்ச்சியின் அடிப்படையில சிறைவாசம் போயிருக்கிறார். அவருடைய கட்சி தடை செய்யப்பட்டிருக்கு. அவர் தேர்தலில் போட்டியிட முடியல. கிரிக்கெட் மட்டை அவருக்கு சின்னமா கொடுக்கப்பட்டுச்சு, அதை தடை பண்ணிட்டாங்க. இப்படி பாகிஸ்தான் தேர்தலில் இம்ரான் கானிற்கு எந்த ஒரு ரோலுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பிளான் பண்ணி இந்த எலெக்ஷனை அவங்க வச்சிருக்காங்க. அவர் ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில தான் அங்கே எலெக்ஷன் நடந்தது. சவுத் ஆசியாவிலே நடந்த ஒரு தேர்தலே ரொம்ப பெரிய வித்தியாசமான தேர்தல் அப்படின்ட்டு பார்க்கப்பட்டுச்சு. பாகிஸ்தானிலே இம்ரான் தான் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா இருந்தார் இந்த தேர்தலில் அப்படின்ட்டே சொல்லலாம். ஏன்னா அவருக்கு கட்சியே இல்லை, அவர் கட்சி வந்து பறிக்கப்பட்டுருச்சு, தேர்தல் சின்னம் வந்து முடக்கப்பட்டுருச்சு, அவரும் இல்லை. இந்த தேர்தலில் ஒருவரும் பெற்றுக்கொண்ட வாக்குகளை பார்த்தா இம்ரான்கானுடைய கட்சியா அவங்க போட்டியிட்ட சுயேட்சை நாடு முழுவதும் பல பேரை அவங்க தேர்தலில் இவரோட ஆதரவா இறங்கினாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு சின்னத்தை வச்சு போட்டியிட ஆரம்பிச்சாங்க. ஒரு சின்னமா இல்லை, நாலா சின்னமா வச்சு நாலா பக்கமும் அவங்க வந்து போட்டியிட ஆரம்பிச்சாங்க. இப்படி போட்டியிட்டு தான் இம்ரான்கானின் ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் சாதிச்சிருக்காங்க. வெளியே வரல, பிரச்சாரம் பண்ணல, அவரோட கட்சியும் இல்லை, அவரோட சின்னமும் முடக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அவருடைய வேட்பாளர்கள் சுயேட்சையா அங்கங்க நின்று அவருடைய வேட்பாளர் எல்லா இடத்துலையும் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்கன்றது எவ்வளோ ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டிருக்கு பாருங்க. இராணுவத்தின் துணையோட நவாஸ் ஷெரீப் தான் ஆட்சி பிடிப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த லண்டன் இராணுவம் எப்படியாவது சப்போர்ட் பண்ணி அவரை கொண்டு வந்துடும் அப்படின்னு நினைச்சாங்க. அது மட்டும் இல்லாம லண்டனோட சப்போர்ட் இருந்தும் இராணுவத்தோட சப்போர்ட் இருப்பதா நம்பப்பட்டும் கைப்பற்றப்பட்ட இம்ரான்கானை விட 19 இடங்கள் குறைவாக தான் அவர் வந்து வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. அந்த அவரோட கம்பேர் பண்ணும்போது இவர் கம்மியாக தான் வாங்கியிருக்கிறாரு. இத்தனைக்கும் இவங்கெல்லாம் வெளியே இருந்து பிரச்சாரம் பண்ணி இந்த ஓட்டுகள் வாங்கினவங்க. அவர் வெளியே வராமலேயே உள்ளேயே இருந்து எல்லாமே முடக்கப்பட்ட பிறகும் கூட பார்த்தீங்கன்னா இம்ரான்கான் இந்த ஒரு பெரிய ஒரு வெற்றியை வாங்கியிருக்கிறாரு. என்னமோ அவர் வந்து ஆட்சி அமைக்கல தான், சுயேட்சையா நின்று அவரோட கட்சி அவரோட பேரை சொல்லி நின்னவங்க யாரும் கூட இதில் இப்போ ஆட்சி அமைக்கல தான். இப்போ வந்து கூட்டணி ஆட்சி தான் அங்கே அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட வெளியே இருந்து சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த உள்ள இருந்து இம்ரான்கான் சாதிச்சு இருக்கிறாருன்னும் போது அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது பார்த்தீங்கன்னா. பாகிஸ்தான்ல இராணுவ ஆட்சின்றது ரொம்ப பலமானதான். இப்போ ஒரு இராணுவ ஆட்சியில அந்த அவங்க என்ன நினைச்சாலும் அவங்களால நடத்திட முடியுமா? இவங்களை இங்கே உட்கார வைக்கணும், இவங்களை போஸ்டிங்கில் உட்கார வைக்கணும், இவங்க போஸ்டிங்லேருந்து கீழே இறக்கணும், என்ன நினைச்சாலும் அவங்களால சாதிச்சிட முடியுமா? அப்படி ஒரு கடுமையான அங்கே சட்டத்திட்டங்கள்லாம் கூட இருக்குது. அப்படி இருந்தும் கூட இந்த இடத்துல வந்து தொழில்நுட்பம் இவருக்கு ரொம்ப கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில்நுட்பத்தின் மூலமா ஒரு பெரிய ஒரு இலக்கை அடைஞ்சிட்டாரு. ஒரு பெரிய ஒரு தலைவர் இருக்கக்கூடிய அவரோட வெளியில இருக்கும்போது அவர் வாங்கின பேரை விட சிறையில் இருக்கும்போது இப்ப வாங்கியிருக்கக்கூடிய அவரோட பேருன்றது தான் பெருசா வந்து பார்க்கப்படுது. அவர் இல்லாமலே அவரோட குரலை வச்சு, அவரோட அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அவரோட உருவத்தை வச்சு நிறைய இடத்துல கேம்பெயின்லாம் போட்டு அது மூலியமா வந்து பிரச்சாரத்தை இவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்க. கடைசி நாட்களில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நேர்ல இருந்து சாதிக்க முடியாத விஷயத்த இம்ரான்கானுடைய ஆதரவு வந்து செஞ்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இணைய சேவையெல்லாம் கடைசி நேரத்தில் முடக்கப்பட்டிருக்கு. ஸோ சோஷியல் மீடியா இருந்தால் தானே, நெட் இருந்தால் தானே இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கூட கட் பண்ணாங்க. அதையும் தாண்டி பாருங்க, இவரோட வெற்றின்றது எவ்வளோ ஒரு அசூர ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது பார்த்தீங்களா?
இப்போ என்னதான் இருந்தாலும் இவங்க கூட்டணி ஆட்சி அமைச்சிட்டாங்க. இம்ரான்கான் அவருடைய ஆதரவு இவங்க எல்லாரும் இருந்தும் கூட இவ்வளோ பெரிய இடங்களை அவங்க கைப்பற்றியும் கூட இவங்களால் வந்து நிற்க முடியல அப்படின்றது தான் இம்ரான்கானுக்கு ஒரு சின்ன மனசு கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் பாருங்கள், ஒரு ஆளுமை மிக்க தலைவர், ஒரு எதிர்பார்க்க முடியாத, யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம், எந்த இடத்துலையுமே இது இப்படிலாம் நடந்திருக்குமா அப்படின்னு தெரியல. பெரிய பலம் பிரித்தானியன்றது பெரிய பலம் அந்த இடத்த அங்கே நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். இராணுவன்றது பெரிய பலம் கொண்டது அந்த நாட்டில். அதையும் தாண்டி இம்ரான்கானும் சாதிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். வெற்றி வாகை சூடி இருக்கிறாங்க இவங்க. இவங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்குது, இவங்க தொடர்ந்து நடத்துவாங்க, அதையும் நம்ம பார்க்குறோம் கூட. பட் இருந்தாலும் கூட இம்ரான்கானுடைய சிறைவாசம் எப்படி இருக்கும்? ஏன்னா இவங்க இப்போ போஸ்டிங் எடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ அங்கே வந்து இராணுவ ஆட்சி தானே, இனிமே நம்ம நினச்சது தானே நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ தொடர்ந்து பார்க்கணும் இம்ரான்கானுடைய விடுதலை எப்படி இருக்கும், அவர் வந்த பிறகு எப்படியாக மாற்றப்படுங்கள், மாற்றங்கள் எப்படி இருக்கும், ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குமா, இல்லை இப்போ செஞ்சுட்டு இருக்கவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும், மக்கள் இவங்களை ஏற்றுக்குவாங்களா, இதுக்கப்புறம் எப்படி நடக்கும், இராணுவத்தோட அந்த பலம் இன்னும் எப்படியா செயல்பட போகுது, அது வந்து இம்ரான்கானுக்கு எதிராக செயல்பட போதா, இம்ரான்கானுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக செயல்பட போதா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் நம்மளுடைய அண்டை நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். ஸோ இது இனி வரும் நாட்களில் எப்படி எப்படி நடக்க போகுதுன்னு பக்கத்தில் தானே இருக்கிறோம், பக்கத்தில் இருக்க நாடு தானே, அதனால் அங்கே என்ன நடந்தாலும் நமக்கு தெரியும் இல்லையா? அதனால் என்ன நடக்க போகுது, இம்ரான்கான் எப்போ வருவார், எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்தே பார்க்கலாம்.
Vallavan உங்களில் ஒருவன்.